சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது சங்கீதம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரியமாக இருப்பதாக. ஆம், அன்பான தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய கன்மலையாகிய கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகளெல்லாம் நியாயம் தீர்க்கிற நாள் சீக்கிரமாய் வரப்போகிறது. ஆகவே தயவு செய்து நம்முடைய வார்த்தையிலே நாம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்திலே நம்முடைய வாயை நாம் ஜாக்கிரதையாக காத்து கொள்ள வேண்டும். வாயில் இருக்கக்கூடியதான தாறுமாறான தவறுகளை நாம் விட்டுவிட்டு கர்த்தர் பக்கமாய் திரும்ப வேண்டும். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தினுடைய தியானமும் உமது சமூகத்திலே பிரியமாக இருப்பதாக என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய பேச்செல்லாம் கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறதா? நம்முடைய சிந்தனையெல்லாம் கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறதா என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய இடத்திலே இருக்கிறோம். அன்பானவர்களே, தயவு செய்து உங்கள் வாயை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள். உங்கள் சிந்தையை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களை நாம் பார்த்து இழந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் பாவம் எப்பொழுதுமே பூமியிலே இருக்கிறது. அல்லேலூயா. அந்த பாவத்தை ஜெயிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். தேவ பயம் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. இயேசுவே நாங்கள் ஜெபிக்கிறோம் உம்முடைய கரத்துக்குள்ளும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord, praise the Lord.